Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் கிடையாதுங்க, நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். அந்த தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 6ஆம் தேதிங்க. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 24ஆம் நாளுங்க. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமைங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை வாரத்தில் முதல் நாள் வரக்கூடிய திங்கக்கிழமைங்க. நாளைய திங்கக்கிழமை ஸ்பெஷல்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான ஒரு திதியானது வருதுங்க. நாளை நாள் என்ன திதி வருதுன்னா சிவராத்திரி திதியானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த சிவராத்திரியானது சிவபெருமானுக்குரிய திங்கக்கிழமை நாள் அதுமா வருதுங்க. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த சிறப்பான நாளில் சிவபெருமான வழிபாடு செய்யணும். சிவராத்திரி, பிரதோஷம், திங்கக்கிழமை இதெல்லாம் சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதாவது இந்த திதி வரக்கூடிய நாள் உகந்த நாளாக கருதப்படுது. ஸோ நாளை நாள் சிவபெருமானுக்குரிய சோமவாதி நாளில் சிவராத்திரி வர்றது ரொம்ப விசேஷங்க. இந்த விசேஷமான நாளில் யார் ஒருவர் சிவனை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சிவனுடைய அருளால் சகல விதமான ப்ராப்ளங்களும் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது கிடைக்கும். ஸோ அதனால் நாளை நாள் சிவபெருமான வழிபாடு செய்திடுங்க. ஸோ நாளைய இந்த சிறப்பான நாளில் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளை நாள் நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அந்த நவக்கிரகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத முதல்ல இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எப்பயுமே வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதை கரெக்டாக யூஸ் பண்ணாவே வாழ்க்கையில் பல ப்ராப்ளங்கள் நீங்கும். ஸோ நாளை நாள் உங்களுக்கு வாய்ப்பு நிறைய கிடைக்குது, அதுவும் மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்பு கிடைக்குது. அந்த மகிழ்ச்சியான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைச்சாலும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. அந்த கலந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உற்சாகத்தையும் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தத்தையும் குறைக்க செய்யும். நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க அதை மட்டும் செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க.
அதுக்கப்புறமா உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய மனதில் என்னெல்லாம் ஆசைகள் வைத்திருக்கிறீங்களோ அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே வந்து நாளை நாள் வெளிப்படையாக முயற்சி பண்ணுங்க. இப்போ ஒரு கண்ணாடி வாங்கணும், ஒரு சீப்பு வாங்கணும், ஒரு சாக்லேட் வாங்கணும், இல்லை ஒரு சின்ன பொருள் வீட்டுக்கு தேவையானது வாங்கணும். இந்த மாதிரி மனதில் என்ன ஆசைகள் இருக்கோ அந்த ஆசைகள் நாளை நாள் நிறைவேற்றுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீண்ட நாள் ஆசைகள் உங்களது பலதும் நாளைக்கு நிறைவேறுவதற்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் இருப்பவர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நாளை நாள் என்ன செயல் செய்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக நாளை நாள் எந்த ஒரு விஷயமும் வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் கூட வாடிக்கையாளர்களுடைய எண்ணங்கள் புரிந்து கொள்ளணும். ஏன்னா வாடிக்கையாளர்களுக்கும் உங்களுக்கும் நாளை நாள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் நீங்கள் வாடிக்கையாளர்களுடைய எண்ணங்களை புரிந்துக்குங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதுக்கப்புறம் வேலையில் கூட சக ஊழியர்கள் உதவியோடு இருப்பாங்க. அதனால் சக ஊழியர்கள் இடத்துல மனவிட்டு பேசுங்க. சக ஊழியர்கள் கிட்ட மனவிட்டு பேசும்போது உதவிகளும் இருக்கும், உங்களுக்கு சப்போர்ட்டாக அவங்க ஒரு பக்கபலமாகவும் செயல்படுவாங்க. முயற்சிக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். நீங்கள் நாளை நாள் முயற்சிகள் செய்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புகழ் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. ஸோ நாளைய இந்த புகழ் நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளம் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 4. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ஆசைகள் நிறைவேறும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதல் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மதிப்பு கிடைக்கும். இப்படி நட்சத்திரர் வாரியாக ஒவ்வொருவருக்கும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்படாத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைஞ்சுக்குங்க. ஸோ இதில் மற்ற ராசிக்காரங்களுக்கும் தினசரி ராசி பலனை சொல்ல போகிறேன். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கும் போது நீங்களும் பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷராசி. நினைத்த பணிகள் அலைச்சல் ஏற்படும். திடீர் பயணங்களால் சோர்வு உண்டாகும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீக விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். வெளி உணவுகளை தவிர்க்கணும். வியாபாரத்தில் மத்தியமான லாபம் கிடைக்கும். அலுவலக பணிகளில் இழுபறி உண்டாகும். ஸோ சுப நிறந்த நாள் தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. பேச்சுக்களை ஆதாயம் அடைவீங்க.
பெற்றோர்களுடைய தேவைகள் நிறைவேறும். கடன் பிரச்சனைகள் குறையும். பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வரவுகளில் இருந்து வந்து தாமதம் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். இன்ப நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மனதில் நினைத்த காரியங்கள் செய்து முடிக்க முடியும். உறவினர்கள் சந்திப்பு உண்டாகும். வீடு வாகன பழுதுகளை சரி செய்யணும். சமூக பணிகளை உயர் பொறுப்பு கிடைக்கும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணம் மேம்படும். சக ஊழியர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளும். முயற்சிகளுக்கு உண்டான வெற்றி கிடைக்கும். முயற்சி மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததா கடகராசி. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். உழைப்பிற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளலாம். எதிர்பார்த்த சில உதவி சாதகமாக அமையும். தவறிய சில முக்கிய ஆவணம் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களை திருப்ப ஏற்படும். சாந்தத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததா சிம்ம ராசி. திட்டமிட்ட பணிகள் தாமதம் உண்டாகும். எதிலும் கோபமின்றி மற்றவர்களுடைய கருத்தை கேட்கணும். உடனிருப்பவர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை தலையிட வேண்டாம். வியாபார அலைச்சல்களால் ஒரு விதமான பதட்டம் ஏற்படும். பணிகளை அனுகூலமற்ற சூழல் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல பொறுமையோடு செயல்படணும். ஸோ சஞ்சலம் நிறந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. பலமற்ற பலவீனங்களை பொருந்து செயல்படணும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளை சாதகமான முடிவு கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு அமையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். வெற்றியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். நண்பர்களால் அலைச்சல் உண்டாகும். அரசு காரியங்களை அனுகூலம் ஏற்படும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். அதிரடியான செயல்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். பணி சார்ந்த முயற்சிகள் கைகூடும். மனதளவில் சஞ்சலமான சிந்தனை ஏற்படுவது குறையும். ஸோ நாளை நாள் உங்கள் ராசிக்கு நட்பு மேம்படுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. குடும்பத்தில் வசதிகள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படுறது நல்லது. உடனிருப்பவர்கள் சுயரூபம் வெளிப்படும். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பதற்றமான சூழல் மறையும். புதிய கனவுகள் பிறக்கும். உயர்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. சூழ்நிலை அறிந்து சில முடிவுகளை எடுக்கணும். உடன் பிறந்தவர்கள் நலனில் கவனம் வேண்டும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். அலுவலக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தணும். நாளை நாள் போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கும்பராசி. உடன் பிறந்தவங்களோட அனுசரித்துன்னு செல்லணும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் தேவைகள் நிறைவேற்றணும். வாழ்க்கை துணையால் சில நெருக்கடி தோன்றி மறையும். வியாபார பணிகளில் மத்தியமான லாபம் கிடைக்கும். தந்தை வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. நபர்கள் தன்மை அறிந்து பழகணும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வியாபார ரகசியங்களில் கவனம் வேண்டும். எதிலும் விழிப்புணர்வோடு செயல்படணும். சக ஊழியர்களால் அலைச்சல் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமையோடு இருக்கணும். நாளை நாள் ஊக்கத்தோடு செயல்பட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ ஊக்கத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று அந்தந்த ராசிகளுக்கு தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக டெய்லி போடக்கூடிய வீடியோக்களை எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி.